அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை. அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று வானதூதர் இடையர்களை பார்த்து சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு இரண்டு நல்ல செய்திகளை தருகின்றன. முதலாவதாக, கிறிஸ்துவின் பிறப்பு மகிழ்ச்சியூட்டும் நல்ல செய்தி என்று வானதூதர் சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. கிறிஸ்துவின் பிறப்பு எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியூட்டும் நல்ல செய்தியாக இருக்க காரணம், பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் அருளையும் விண்ணக ராஜ்யத்தின் மேன்மையையும் இழந்த எல்லா மக்களும் கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் விண்ணக ராஜ்யத்தின் மேன்மையையும் மீண்டும் பெற்றுக்கொள்ளப் போவதால் கிறிஸ்துவின் பிறப்பு எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சி தரும் நல்ல செய்தியாக இருக்கிறது. பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் அருளையும் விண்ணக ராஜ்யத்தின் மேன்மையையும் இழந்த நாம் இந்த கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் விண்ணக ராஜ்யத்தின் மேன்மையையும் மீண்டும் பெற்றுக்கொள்ளப் போவதால் கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கும் மகிழ்ச்சி தருகின்ற மன நிறைவை தருகிற நல்ல செய்தியாக இருக்கிறது. இரண்டாவதாக, வானதூதர்கள் முதன் முதலாக இந்த நல்ல செய்தியை இடையர்களுக்கு அறிவித்ததாக இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. அரண்மனையில் வாழ்ந்த அரசர்களுக்கு கிறிஸ்து பிறப்பை பற்றிய செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்படவில்லை. மாளிகையில் வாழ்ந்த மகா பிரபுக்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் கிறிஸ்து பிறப்பை பற்றிய செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்படவில்லை. மக்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இணைப்பாளராக இருந்து செயல்பட்டு வந்த குருக்களுக்கும் தலைமை குருக்களுக்கும் கூட கிறிஸ்து பிறப்பை பற்றிய நற்செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்படவில்லை. ஏன், மறைநூல் அறிஞர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் கிறிஸ்து பிறப்பை பற்றிய நற்செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்படவில்லை. காரணம், இவர்கள் அனைவரும் சமுதாயத்தில் உயர்குடி மக்களாக இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் கடவுள் சமுதாயத்தில் தாழ்வுற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த இடையர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு முதன் முதலாக வானதூதர் இந்த செய்தியை அறிவிக்கும்படி செய்கிறார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று இந்த உலகத்தின் பார்வையில் நாம் தாழ்வுற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நாம் சோர்ந்து போகக்கூடாது, நாம் தளர்ந்து போகக்கூடாது, நாம் கலங்கக்கூடாது. மாறாக நாம் மகிழ்ந்து களி கூற வேண்டும். ஏனென்றால் கடவுள் நம் வழியாகத்தான் அநேக நல்ல செய்திகளை இந்த உலகம் அறிந்து கொள்ளும்படி செய்து கடவுள் இந்த உலகத்தின் பார்வையில் நம்மை மேன்மைப்படுத்த போகிறார், உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார் என்பதை உணர்ந்து இந்த உலகத்தின் பார்வையில் நாம் தாழ்வுற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஏனென்றால் கடவுள் அநேக நல்ல செய்திகளை நம் வழியாக இந்த உலகம் அறிந்து கொள்ளும்படி செய்து, இந்த உலகம் தெரிந்து கொள்ளும்படி செய்து இந்த உலகத்தின் பார்வையில் நம்மை மேன்மைப்படுத்துவார், உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகத்தின் பார்வையில் தாழ்வுற்ற நிலையில் வாழும் எங்களை அப்பா நீர் உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறீரே, எங்களை மேன்மைப்படுத்த போகிறீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம் மகன் இயேசுவோடு இணைந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நிற்கும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து உம் மகன் வருகையிலே அந்த நிலை வாழ்வை எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.